Hi friends, welcome to Karthik King Motors. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கார் பார்த்துட்டிங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, ஒரு லோ பட்ஜெட்டில் ரொம்ப நல்ல காராக வேணும்னு கேட்டிருந்தாங்க. நம்ம மாருதி ஏ ஸ்டார் VXI petrol வேரியண்ட்டுங்க, 2010 model, Pollachi registration நம்பருங்க, சிங்கிள் ஓனருங்க. கிலோமீட்டர் பார்த்துட்டிங்கன்னா வெறும் 29,000 கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கு. குவாலிட்டியான வண்டிங்க. வாங்க ஓவராலாக வண்டியை ஒரு வியூ பார்த்துடலாம். வண்டி பார்த்துட்டிங்கன்னா எந்த விதமான ஸ்க்ராட்ச் டென்ட் எதுவுமே கிடையாதுங்க. ரொம்ப அப்படியே நல்லா இருக்குது வண்டி, குவாலிட்டியாக இருக்குங்க. டயர் பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குங்க. இப்போதைக்கு மாற்ற வேண்டிய. வாங்க நம்ம வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாங்க. வண்டி பாருங்கள், குவாலிட்டியான லெதர் சீட்ஸ் போட்டிருக்காங்க. மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க. ஏசி கூலிங் நல்லாவே இருக்குங்க இந்த வண்டியை பொறுத்த வரைக்குங்க. சென்ட்ரல் லாக்கிங் சிஸ்டம் வந்துருங்க. எல்லாமே பவர் விண்டோஸ் வந்துருங்க. லெக்ரூம் பாருங்கள், கொஞ்சம் நல்லாவே கொடுத்துருக்காங்க. சின்ன வண்டியாக இருந்தாலும் கொஞ்சம் நல்லாவே கொடுத்துருக்காங்க. வாங்க வண்டியோட கீழே அண்டர் சேஸ் பார்த்துடலாங்க. ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக இருக்குங்க. எந்த விதமான ரஸ்ட்டும் கிடையாது. நீங்களே பாருங்கள். இன்ஜின் ரூம் பாருங்கள். கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக ஓடி இருக்குங்காட்டி இன்ஜின் ரூமே ரொம்ப நல்லா இருக்குது. கம்பெனி சர்வீஸ் இருக்காருங்க, அதெல்லாம் ரொம்ப நல்லபடியாகவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி பார்த்துட்டிங்கன்னா மாருதி ஏ ஸ்டாருங்க, VXI petrol வேரியண்ட்டுங்க, 2010 மாடலுங்க. உங்களுக்கு இன்சூரன்ஸ் பார்த்துட்டிங்கன்னா ஃபுல் இன்சூரன்ஸே இருக்குதுங்க. லோன் போகணுன்னா டவுன் பேமெண்ட் வந்து 25,000 மட்டும் கட்டினாலே போதுங்க. மீதியெல்லாம் லோன் பண்ணி கொடுத்துருவோம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் பண்ணி கொடுத்துர்லாங்க. இந்த வண்டிக்கு நாங்கள் கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,19,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டி பார்க்கணுன்னா கோவை மாவட்டம் சூலூர் வரணுங்க. டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். Thank you friends.